அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் சுகமாக இருப்பீர்கள். இன்றைய முக்கிய தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளை நான் படிக்கப் போகிறேன். அதற்கு முன் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். AR Rahman, Saira Banu அவர்களுடைய விவாகரத்து விவகாரம் பல சேனல்களில் பேச்சு பொருளாக ஆகிவிட்டிருக்கிறது. எல்லாமே தமிழ்நாட்டிலும் நம்முடைய நாட்டிலும் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் எங்கெங்கு தமிழ் பேசுபவர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அதிகமாக இந்த விஷயம்தான் பேசப்படுகிறது. இது அவர்களுடைய சொந்த விஷயம். 29 ஆண்டுகள் அவர்கள் ஒன்றாக வாழ்ந்திருக்கிறார்கள். AR Rahman அவர்கள் ஒரு நல்ல மனிதராக எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். எல்லோரும் அவரை அப்படிதான் நம்புகிறார்கள். ஆனால் இப்போது எதை எதையோ சேனல்களில் பேசி வருகிறார்கள். இதுதான் ஏன் என்று என் போன்றவர்களுக்கு புரியவில்லை. ஆகவேதான் ஏ ரஹ்மான் அவர்களும் வதந்தி பரப்புபவர்களுக்கு, தவறான பேச்சுகளை பேசுபவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார். என்ன அந்த நோட்டீஸ் என்பது தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது. அதை படிக்கிறேன். அதற்கு பிறகு இன்னும் சில செய்திகளையும் படிக்கிறேன். நீங்கள் கடைசி வரை இந்த வீடியோ பார்க்கவும் செய்திகளை புரிந்து கொள்ளவும் என்று கேட்டவனாக இப்போது உங்களை AR Rahman என்ன நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார் என்பதை தினமணி பத்திரிகைக்கும் செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. தினமணி பத்திரிகை செய்தி. அவதூறு வீடியோக்களை நீக்க வேண்டும், AR Rahman notice. இசையமைப்பாளர் AR Rahman குறித்த அவதூறு வீடியோக்களை நீக்க வேண்டும் என சமூக வலைத்தளங்கள் மற்றும் யூடியூப் சேனல்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது.
ஒரு மணி நேரம் அல்லது அதிகபட்சம் 24 மணி நேரத்துக்குள் அவதூறு பதிவு மற்றும் வீடியோக்களை நீக்க வேண்டும் என AR Rahman தரப்பு வழக்கறிஞர்களிடமிருந்து நோட்டீஸ் விடுக்கப்பட்டுள்ளது. இதனை AR Rahman தனது எக்ஸ் தள பதிப்பில் பகிர்ந்துள்ளார். விவாகரத்து முடிவு. தமிழ் சினிமாவில் ரோஜா படம் மூலம் அறிமுகமான AR Rahman Hindi, ஆங்கிலம் என பல்வேறு திரைப்படங்களுக்கு இசை அமைத்துள்ளார். 1995ஆம் ஆண்டு சாய்ரா பானுவை AR Rahman திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு கதீஜா, ரஹீமா என இரண்டு மகள்களும் அமீன் என்ற ஒரு மகனும் உள்ளனர். இந்நிலையில் தனது 29 ஆண்டு கால திருமண வாழ்க்கையில் இருந்து இருவரும் பிரிவதாக அறிக்கை வெளியிட்டனர். இருவரின் உறவில் ஏற்பட்ட உணர்வுபூர்வமான அழுத்தங்களால் இந்த முடிவை எடுத்திருப்பதாக AR Rahman குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் 30 ஆண்டு ஆண்டை அடைய வேண்டும் என்று நம்பினோம். ஆனால் எல்லா விஷயங்களும் நாம் நினைப்பது போன்று நடப்பதில்லை என்று தனது எக்ஸ் பக்கத்தில் இது குறித்து AR Rahman பதிவிட்டிருந்தார். அடுத்த 3 மணி நேரத்தில் 6 மாவட்டங்களில் மழை. தமிழ்நாட்டில் அடுத்த மணி நேரத்தில் 7 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என தெரிவித்துள்ளது. புயல் சின்னம். வங்கக்கடலில் சனிக்கிழமை காற்றழுத்த தாழ்வு பகுதி புயல் சின்னம் உருவாகியுள்ளது. இது தமிழக கரையை நோக்கி நகர்வதால் திங்கட்கிழமை நவம்பர் 25 முதல் நவம்பர் 26ஆம் தேதி தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது.
தேர்தலில் அமெரிக்காவை விட இந்தியா மேலானது, அமெரிக்காவை விமர்சித்த எலான். இந்தியாவில் ஒரே நாளில் வாக்கு எண்ணிக்கை முடிவுற்றதை அமெரிக்க தேர்தல் வாக்கு எண்ணிக்கையுடன் ஒப்பிட்டு எலான் மஸ்க் விமர்சித்துள்ளார். இந்தியாவில் மகாராஷ்டிரம், ஜார்க்கண்ட் பேரவைத் தேர்தல் மற்றும் ராஜஸ்தான், மேற்கு வங்கம், அஸ்ஸாம், பீகார், கர்நாடகம், மத்திய பிரதேசம், சிக்கிம், கேரளம், சத்தீஸ்கர், மேகாலயம், குஜராத் ஆகிய மாநிலங்களில் நடைபெற்ற இடைத்தேர்தல்களின் வாக்கு எண்ணிக்கையும் சனிக்கிழமை நவம்பர் 23ஆம் தேதி நடைபெற்றது. பதிவான வாக்குகள் ஒரே நாளில் எண்ணப்பட்டு முடிவுகளும் அறிவிக்கப்பட்டன. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை நவம்பர் 6ஆம் தேதி அதிகாலை முதலே எண்ணப்பட்டு இன்று நவம்பர் 24 வரை எண்ணிக்கை தொடரப்பட்டு வருவதை டெஸ்லா உரிமையாளர் எலான் மஸ்க் விமர்சித்துள்ளார். எலான் மஸ்க் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்திருப்பதாவது, இந்தியாவில் ஒரே நாளில் 640 மில்லியன் வாக்குகள் எண்ணப்பட்டு விட்டன. ஆனால் கலிபோர்னியாவில் இன்னும் எண்ணப்பட்டு வருகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆம், நம்முடைய நாடு இந்தியா, இந்தியாதான். நம்முடைய நாட்டில் பல விஷயங்கள் நடக்கின்றன. அது உலகத்துக்கு ஆச்சரியத்தை கொடுக்கின்றன. நம்முடைய நாடு மிகப்பெரிய நாடு. நம்முடைய நாட்டில் ஜனத்தொகை அதிகமாக இருந்தாலும் உலகத்தில் இருக்கும் நாடுகளில் அதிகமாக ஜனத்தொகை கொண்ட நாடு நம்முடைய நாடாகிய இந்தியாதான். இருந்தாலும் இங்கு பல விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கின்றன. இங்கு இருப்பவர்கள் புத்திசாலிகள், இங்கு இருப்பவர்கள் கஷ்டவாளிகள், இங்கு இருப்பவர்கள் எல்லா விஷயங்களையும் சிந்தனையோடு செய்யக்கூடியவர்கள் என்று நாம் மட்டுமல்ல, இந்த உலகமே சொல்லுகிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஏனோ நம் நாட்டில் இருக்கும் சிலருக்கு இந்த விஷயம் கூட புரிவதில்லை. அவர்கள் எதை எதையோ பேசிக்கொண்டு இல்லை, உளறிக்கொண்டிருக்கிறார்கள். இது நம் போன்றவர்களுடைய மனதை புண்படுத்துகிறது.